ம், நம்ம ரெடியாக இருக்கணும். வாய்க்கில் வாய்க்கில் கை விடு, வாய்க்கில் இப்படிலாம் பிடிச்சின்னா போயிடும். உங்களுக்கு நான் எங்கள் தங்கச்சியை கட்டி கொடுத்து பாவம்.
வீடியோ காமினே.
வீடியோக்கா?
ஆ.
முன்னாடியே காட்டியிருந்துருக்கலாம்.
இல்லை இல்லை, சும்மா அப்படியே பிடிச்ச. ஓகே ஓகே ஓகே, நன்றி.
மச்சான் இங்கே வா.
போடனே.
போட்டுனே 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 சூப்பர்ண்ணே.
சரிங்களா?
ம், நீங்கள் பிடிங்க பிடிங்க.
கூட காட்டு.
பிடிச்சிருங்க மச்சான். ஆ, எடுத்துட்டேன். சூப்பர் ரெண்டு. வாய்க்குள்ள கையை விட்டு பிடிக்கிறேன் வட்டிக்கும் இது வேலைக்கு ஆகாது.
அது மச்சான்.
ஓட்ட விட்டுருவீங்க நீங்கள் கண்டிப்பாக.
அது வர மாட்டேங்குது மச்சான், வழுக்குது மச்சான் எனக்கு.
என்ன என்ன உங்க மீன் பிடிக்கிறது இந்த பாடா. ம் ம், வாய்க்குள்ள கையை விட்டுருங்க. மாட்டலை ஒழுங்கா. அதே மாட்டலைன்னு சொல்கிறேன் அப்புறம்.
கையை கொடுக்குறக்குனே வந்துருச்சு மச்சான். இல்லாட்டி பிடிச்சி போக மாட்டேன்.
அப்படி பிடிச்சிக்க மச்சான் தூண்டியை. இப்படி வச்சுனாலே மீனை பிடிக்க முடியும். சத்ராவி ஒன்று இந்த தாமரை. அன்னைக்கு இப்படி ஈத்தேன் சார், மாட்டி மாட்டி எத்தனை மீன் போயிடுச்சு. போன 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 போன.
சரி, வறுக்கிறதுக்கு பிடிக்க சொன்னால் கருவாடு பிடிக்கிறீ. ம், அப்படி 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 போடுறியே நினைக்கிறேன் மச்சான். ரெண்டு முள்ளு ரெண்டு முழுங்கியிருக்கா?
ரெண்டும் முழுங்கிட்டா, அதனால் எங்கேயும் ஓட முடியாது.
சரி சரி, தூக்கி விடுங்க, தூக்கி. ஆ காட்டு, பிடிச்சி.
போதுமா?
ம், இப்போ
போடுங்க. மீடியம் தாமரை.
என்ன மச்சான் அது? நரம் பிடிச்சிங்க மச்சான். விடு விடு விடு.
ரெண்டுமே கடிக்குதுண்ணே.
ஐயோ,
ஆன் பண்ணிட்டேன்.
இங்கே தான் போகிறேன் நானும் பார்க்குறேன். உருட்டுக்காரன் அப்படியே மிதப்ப. எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் வருவா.
காமிங்க மச்சான். ஓகே மச்சான், போடு மச்சான். இப்போ
இங்கே தான் போவா அப்படி, வா, இங்கே தான் போவா. இது ஸ்லாகில் அவ்வளோ சீக்கிரம் ஏற மாட்டேங்குது. சொல்லு, இதெல்லாம் ஏற்கனவே அந்த மீன் தான் போல் தெரியுதா? இதெல்லாம் ஏற்கனவே அந்த மீன்.
ஒட்டுல இருக்கு.
நாளை இங்கேயானே வர போகிறோம்.
ஒன்றா
கடிக்க நெய்
ரெண்டுமே அடி. ஆமாச்சா
இருமாப்பா இருமாப்பா இருமாப்பா. இந்த முள்ளில் எனக்கு மாட்டிக்காங்க,
மச்சான், இங்கே வா.
அது மாட்டிட்டு போட்டுருக்குங்க, மீன் போயிடும்.
கையில் மாட்டிக்காங்க.
போயிடுச்சுண்ணே.
பக்கா
இந்த நூல் போட்டேன், அதனால
இங்கே வா மச்சான். என்ன மச்சான் அது? வாயில் மாட்டி.
ஓகே, லைட்டாக காமினே.
அப்புறம் ஏன் பட்டு இந்த உங்கள்கிட்ட தின்றுருக்கீங்க?